சுயமரியாதையை எப்பொழுதும் விட்டுக் கொடுப்பவன் நான் அல்ல என இசைஞானி இளையராஜா தெரிவித்துள்ளார். புகழ்பெற்ற ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் திவ்ய பாசுரம் இசை கச்சேரியில் பங்கேற்ற பின் அங்குள்ள ஆண்டாள் கோவிலில் இளையராஜா வழிபாடு நடத்தினார். அவருக்கு பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. அப்பொழுது ஜீயர்கள் கருவறைக்குள் சென்றபோது இளையராஜாவும் உள்ளே சென்றார். இதை கண்ட ஜீயர்களும் பட்டர்களும் இளையராஜாவை கருவறைக்கு வெளியே நிற்குமாறு கூறியதாக செய்திகள் வெளியானதை தொடர்ந்து பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் இவ்விவகாரம் குறித்து இசைஞானி இளையராஜா வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் தன்னை மையமாக வைத்து சிலர் பொய்யான வதந்திகளை பரப்பி வருவதாகவும், தான் எந்த நேரத்திலும் எவ்விடத்திலும் சுயமரியாதையை விட்டுக் கொடுப்பவன் அல்ல, விட்டுக் கொடுக்கவும் இல்லை என்று கூறியுள்ளார். மேலும் நடக்காத செய்தியை நடந்ததாக பரப்புகிறார்கள். இந்த வதந்திகளை ரசிகர்களும் மக்களும் நம்ப வேண்டாம் என்று தெரிவித்துள்ளார்.